வந்தே மாதரம். மண் பயனுற வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் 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 ஓம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். இன்றைய காணொளி வாயிலாக நாம் நினைத்து பார்க்க போகும் தேசபக்தர்கள் ஆறுமுகம் ஐயா, சுந்தரம் ஐயா, செல்லப்பா ஐயா, அர்த்தநாரீச வர்மா ஐயாகும். ஆறுமுகம் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் சேலமாகும். இவர் வங்கம் தந்த தங்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தொடங்கிய இந்திய தேசிய இராணுவத்தில் சேவை புரிந்திருக்கிறார். அந்நியர்களுக்கு எதிரான யுத்தத்தில் பங்கு பெற்று சிறை தண்டனையும் பெற்றிருக்கிறார். ஜூலை இருபத்தி ரெண்டு இவரின் நினைவு தினமாகும். சுந்தரம் ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் சேலமாகும். இவர் தமிழ் இலக்கியத்தில் மிகவும் புலமை வாய்ந்தவர். நாடகங்கள் வாயிலாக மக்களின் மத்தியில் மிக பெரும் புரட்சியை ஏற்படுத்தியவர். கவியின் கனவு என்ற இவரின் நாடகமானது ஆயிரத்தி ஐநூறு முறைக்கு மேல் அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்நியர்களுக்கு எதிரான போராட்டத்தில் பங்கு பெற்று உயிர் நீத்த தேசபக்தர்களை நினைவு கூறும் விதமாக வீர சுதந்திரம் என்ற பெயரில் இவர் நாடகத்தை அரங்கேற்றியிருக்கிறார். அந்த நாடகத்தை மத்திய அரசு பதக்கம் வழங்கி கௌரவம் செய்திருக்கிறது. மேலும் அந்த நாடகத்திற்கு வசனம் எழுதிய இவருக்காக ஜனாதிபதி விருதும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதி விருது இவரிடம் வந்து தன்னை பெருமைப்படுத்தி கொண்ட தருணமாகும் அது. ஜூலை இருபத்தி ரெண்டு இவர் அவதரித்த தினமாகும். செல்லப்பா ஐயா அவர்களை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் கரூர் குளித்தலையாகும். வெள்ளையனே வெளியேறு இயக்க போராட்டத்தில் பங்கு பெற்று இவர் சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். ஜூலை இருபத்தி நாலு இவரின் நினைவு தினமாகும். அர்த்தநாரீச வர்மா ஐயாவை இந்த தேசத்திற்கு வழங்கிய மண் சேலம் சுகவனபுரியாகும். இவர் பத்திரிகையாளராக பயணித்திருக்கிறார். மிகப்பெரிய கவிஞராகவும் இவர் பயணித்திருக்கிறார். ஸ்வதேஷ் அபிமானி என்ற பத்திரிகையில் மேலாளராக இவர் பணியாற்றியிருக்கிறார். வீரபாரதி என்ற பத்திரிகையை இவர் சொந்தமாக நடத்தி வந்திருக்கிறார். வீரபாரதி பத்திரிகையின் மூலமாக தேசபக்தர்களின் தகவல்களை தேசம் முழுவதும் இவர் கொண்டு சேர்த்திருக்கிறார். மக்களிடையே மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். அதன் காரணமாக ஆங்கிலேய அரசு வீரபாரதி பத்திரிகையை தடை செய்தது. மகாகவி சுப்பிரமணிய பாரதி இறந்த பொழுது அவருக்காக இரங்கற்பா எழுதிய ஒரே மகா கவிஞர் அர்த்தநாரீச வர்மா ஆகும். இவர் மகாகவியின் இறந்த பொழுது அவருக்காக பதினாறு வரியில் இரங்கற்பா ஒன்றை இயற்றியிருக்கிறார். அர்த்தநாரீச வர்மா ஐயா அவர்கள் அவதரித்த தினம் ஜூலை இருபத்தி ஏழு ஆகும். தேச பக்தர்களின் புகழானது இம்மண்ணில் என்றென்றும் ஓங்கி ஒலித்து கொண்டே இருக்கட்டும். தேசியமும் தெய்வீகமும் இம்மண்ணில் என்றென்றும் பட்டொளி வீசி பறந்து கொண்டே இருக்கட்டும். ஓம் ஜெய்ஹிந்த்.